Welcome to Vj Viddhu Vlogs. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கேனர் வந்திருக்கிறோம். அடுத்த பயணமாக வந்து கேனருக்கு வந்துட்டோம். கேனரில் வந்து களபூமி சாந்தவோடைய ஏதோ என்று சொன்னார் ஐயா. கேனர் களபூமியில் வந்து நிற்கிறோம். அதாவது வந்து யாழ்ப்பாணம் சுற்றி இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் கேனர் என்ற இடத்தில் இருக்கக்கூடிய களபூமி இடத்துல வந்திருக்கிறேன். நான் இங்கேயும் வந்து நாங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தொல்பொருள் சார்ந்த விடயங்கள், அதாவது வந்து பழங்காலத்தில் எங்களோட மூதாதையர் வந்து பயன்படுத்தின பொருட்கள் வந்து இங்கே நிறையவே வந்து இங்கே இருக்குது. அது அந்த விடயம் சார்ந்து நாங்கள் எடுக்க போகிறோம். அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன வச்சிருக்கிறார் ஐயா. ஐயா வந்து மிக நீண்டகாலமாக வந்து வச்சிருக்கிறார். சபாபதி ஐயான்னு சொல்கிறது நினைவானங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி வந்து அவருக்கு வயசு என்பது நிறைய பொருட்களை வந்து சேர்த்து வச்சிருக்கிறார். எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயம் எல்லாமே இருக்குது. நாலு அது எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். இதில் ஆரம்பத்திலேயே போனோன்னா இவ்வளோ விஷயம் ஒன்று இருக்குது. இந்த டைனமோ கணவர் தெரியும். இந்த டைனமோவில் வந்து பாட்டு கேட்ட வரலாறுகள் நிறையவே இருக்குது, செய்தி கேட்டது எல்லாமே இருக்குது, எல்லாம் அந்த விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தோடு தான் நான் இந்த காணொலி வந்து ஆரம்பிக்கிறோம். என்னோடய சேனலுக்கு வந்து புதுசாக யாராவது வந்துருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் இதே மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து போடுவதற்கு எங்களுக்கு வசதியாக இருக்கும், அந்த ஊக்கமாகவும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கருத்துக்களை வந்து தெரிவிங்க. கருத்தை கொஞ்சம் புனிதமான முறையில் சொல்லுங்கள். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்குமே நாங்கள் இந்த விஷயங்களை போடுறோம். முடிஞ்ச வரைக்குமே வந்து ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. எங்களோட வீடியோக்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து சேர்ந்துரும் என்றதை கூறிக்கொண்டு நான் ஐயா சந்திக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதனால ஐயா விட்டு பூங்கொண்டல் வந்து வச்சிருக்கு. அதோட கனகால நிற்கக்கூடிய பூ அரிசி நிற்குது. அவ்வளோ காலம் நிற்குது பாருங்க.
நாங்கள் அந்த இடத்துக்கு என்ன பேர் சொன்னீங்க?
களபூமி காரணம்.
கேநகர் கரப்பட்டி அந்தனை.
கரப்பட்டி அந்தனை.
கரப்பட்டி அந்தனை இருக்கக்கூடிய ஒரு ஐயா வந்து சவாரணம் ஐயா வந்து கிட்டத்தட்ட அவருக்கு வயசு. அவர் வந்து என்ன பழங்காலத்து பொருட்களை வந்து நிறையவே சேர்த்து வச்சிருக்கு. அவரோட சேர்ந்து அவருடைய பாரியாருமே வந்து இதற்கு வந்து நிறைய ஒத்துழைப்பு வழங்கினோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்குது. ஐயா, அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்ற எங்களுக்கு ஒரு சொல்லுவீங்களா?
தட்டுப்பட்டு
தட்டுப்பொருள் இருக்குது. இது வந்து ஐயா, இது இப்போத்திய காலத்தில் பயன்படுத்தப்படுறது தானே?
காடு கத்தி காடு கத்தி.
இது முந்திலேருந்து இருக்கா?
முந்தி தான் பாடு பண்ண. இப்போ எல்லாம் மிஷின் பாடு.
இல்லையே, இந்த பைப்பெல்லாம் இப்போ தானே?
இப்போ மிஷின் பாடு.
இப்போ மிஷின் தான்.
இது திருவேலை சித்திரவேலை.
அதே போல் வந்து திருவிழையும் இருக்குது. அதே போல் வந்து மரக்கறிகள் மீன்கள் பற்றுறதுக்குரிய வசதிகளுமே வந்து இதில் இருக்குது.
தேங்காய் தருவலாம், தேங்காய் தருவலாம்.
இப்போ வந்து எல்லாமே வந்து இதில் வந்துட்டு சுற்றுலா வேலை வந்துட்டு.
இது அருவாள் சத்தகம்.
அதே போல் வந்து இப்போ எங்களுடைய நரிவட்ட காலத்தில் வந்து அதிகமாக பயன்படுத்தப்படும். இதுலேயே வந்து ரெண்டு மூணு இந்த விதம் இருக்குது இல்லையா?
ம். ஆ. இது புல்லு புல்லு பிடுங்குறது.
அப்படியான விஷயங்கள் இருக்குது. அதே போல் வந்து இது சாதாரணமாக வந்து இந்த தோட்டங்களுக்கு வெங்காயங்கள் மிளகாயங்கள் தக்காளிகளுக்கு வந்து புல் அப்படிங்கிறதுல வந்து பிடுங்கும்போது பெராட்டி வந்து இந்த இழுத்து அறக்கிறதுக்கு. இது வந்து அநேகமான அந்த ஓலை வீடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு முன்னுக்கு வந்து தொங்கும். இந்த இதுக்குள்ள வந்து விபூதி போட்டு வச்சிருக்கிறது.
விபூதி
என்ன விபூதி குண்டா. அதே போல் வந்து இது வந்து எங்களுடைய சங்க கடை இந்த யூனியனில் வந்து அதிகமாக பயன்படுத்தப்பட்டது இந்த எண்ணெயல் வந்து அளக்கிறதுக்கு.
இது பாக்கு வச்சு. ஆமாம்.
ஏன்னா பெரிய ரம்மில் எண்ணெயை ஊற்றி போட்டு அதுக்குள்ள இருந்து அப்படியே அளந்து விட்டு அப்படியே தொங்க விடுவினோம்.
ஆ
அந்த இது வந்து நடைமுறை இருக்குது. அதே போல் வந்து பாக்கு வட்டியல் வந்து விதம் விதமாக இருக்குது. ஏன் இந்த பாக்கு வட்டியெல்லாம் எங்கே இருந்து எடுத்தீங்க?
ஆ ஆ ஓ பயன்படுத்தி.
அந்த வீட்டை பயன்படுத்தினா அதெல்லாம். என்ன இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட திறப்பி தான். திறப்பை தூக்குறதுக்கே வந்து தனியான ஒரு
என்னது?
கிளம்பணும் கதவு வேண்ட. இது எங்கே அந்த திறப்பு?
ஆ பழைய அந்த காலத்து தரவு, மண் வீட்டு தரவு.
உங்களோட வீட்டை இருக்கா இல்லை?
ஆ வீடு எல்லாம் கொடியாச்சு.
சரி, இது வந்து லாந்தர் தெரியும். லாந்தரில் வந்து பல விதமாக இருக்குது. இதில் வந்து சின்ன சைஸ் இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இந்த இதுக்கு வந்து பின்னேரத்தில் வந்து என்ன விதம் என்றால்
பாதாள பாதாள கரண்டி இருக்கு. ஆ
பின்னேரத்தில் வந்து இதெல்லாம் எடுத்து வச்சு எப்படி போட்டு விளக்கேற்றுற மாதிரி. இது வந்து பெட்ரோல் மாச். என்ன நிறைய இந்த பெட்ரோல் மாச்சை பார்த்தோன்னா கவுண்டமணி செந்தில்லாம் ஞாபகத்துக்கு வரும். அந்த மேண்டியில் வந்து பிச்சு பொடி. இப்போ வந்து ஒர்க் பண்ணுமா? இல்லை,
ஆ ஆ காத்தடிச்சா வேலையும் கொஞ்சம் புளி சாமான்கள் கொஞ்சம் போடுவோம்.
சாமான் இருக்கு. சரி, அதே போல் வந்து
அகப்பை.
பழங்கால அகப்பை. சரி. அதே போல் வந்து இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சைவ சமயங்களில் வந்து கேள்விப்பட்டிருப்போம்.
புரியுது, சரி.
அதே போல் வந்து இந்த டோர்ச் லைட் வந்து இதுதான் நான் இது வந்து அதிகமாக பயன்படுத்தப்பட்ட டோர்ச்.
இந்த
இதுகளை வந்து எவரெடி பட்டியை போட்டுட்டு பயன்படுத்துவார்கள். அதே போல் வந்து ஃபுட் பேர் இருக்கு அதில்.
அது தண்ணி பட்டைகள்.
நிறைய அந்த தண்ணிப்பட்டை மிடல் இருக்கு.
அது
இதை விட வேறு என்னென்ன விஷயம் இருக்கு உங்கள்கிட்ட?
கலப்பெண் எல்லாம் இருக்கு.
சரி.
இது பழைய ரேடியோ.
இந்த ரேடியோவையே எவ்வளவு
அப்படி எடுங்க.
இல்லை இல்லை, சரிதானே. இந்த ரேடியோ வந்து
ஆ, சரி, சரி, சரி.
மறந்து போச்சு. அது இது வந்து கிட்டத்தட்ட இந்த மீட்டர் படி ஏன்னா டேப் எல்லாமே போட்டு பயன்படுத்தப்படுது. இது வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து நான் ஏற்கனவே முன்னுக்கு காட்டினான்.
சைக்கிளில் சுற்றுறது.
சைக்கிளில் சுற்றுற அந்த டைனமோ இந்த முன்னுக்கு இருக்குது.
அதான் பாடினது. அப்படி சைக்கிள் வச்சுருது.
சரிங்க. அதே போல் வந்து பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் வந்து ஒன்று இருக்கு.
குத்தூசி, வேலி அடைக்கிற குத்தூசி.
குத்தூசி. இந்த பனி ஓலையால் வந்து வேலி அடைக்கைக்குள்ள வந்து வேலிக்கு அங்காள நிற்கிறவர்கிட்ட வந்து கயிறு கோர்க்கிறதுக்காக வந்து இது பயன்படுத்துறது.
இது வீடு மேய்கிறது.
குத்தூசி என்று சொல்லப்படுது. இது வந்து வீடு மேய்கிறது. அதே போல் வந்து இந்த கிடுகு வேலி வந்து அடைக்கைக்கு வந்து ஒன்று பயன்படுத்தினோம். இதே போல் சின்ன சைஸில் இருக்குது.
நேர் போட்டு கட்டுறது.
ஓ, ஹேர் போட்டு கட்டுறதுக்கான இது வந்து இங்கே இருக்குது. அதே போல் வந்து இந்த மத்து எல்லாருமே தெரியும் பொதுவாக. வந்து கடைகிறது ஒரு மண்பானைகளை போட்டுட்டு கயிறை போட்டு கடைஞ்சி நன்றது. அதே போல் வந்து இன்னொரு விஷயம்,
ஓகே.
உரல் நல்ல டிசைன், நல்ல வேலைப்பாடு எல்லாமே வந்து செய்யப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா.
இது கார் ஸ்டார்ட் பண்ணுறது.
இது வந்து முந்தி நாங்கள் மைனர் கார்,
மைனர் கார், அந்த ஆக்ஸ்போர்ட் கார், அந்த கேம்பிரிட்ஜ் கார்.
நாமக்கார்கள் இதுக்கெல்லாம் இதை அதிகமாக பயன்படுத்தப்படுது. இதை விட போகிற என்ன ஐயா இருக்குது?
இங்கே இருக்கு, இங்கே நீங்கள் உள்ள போங்க. நீ வா உள்ள கிட்ட இப்படியே பார்த்து கொண்டு போங்க. அவர் எல்லாம் பார்த்து பார்த்து சொல்லட்டும்.
கொத்தும் இருக்கேன்.
பார்த்து பார்த்து. ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தேங்காய் உரிக்கிறதுக்கு பயன்படுத்துறது வந்து இது இருக்குது.
இங்கே மேலே பித்தளை தராசு,
அதை விட முக்கியமான ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆமாம், நல்ல ஒரு வெயிட்டாக இருக்கக்கூடிய நாமார் என்று சொல்லக்கூடிய இந்த இருக்கிறது பயன்படுது. நல்ல பித்தளையில் செய்யப்பட்ட தராசு பார்த்தீங்களா?
பழைய கால தராசு,
என்ன அநேகமான கடையில் வந்து இருக்கும். அதே போல் வந்து கோடாலி இருக்கும். இது இதுதான் அந்த பழைய வாளிகளுக்கு பயன்படுத்த அந்த செவி தூக்குறது. நல்ல அளவாங்கலாம் இருக்கு ஐயா.
ஓ, கோடாலி எல்லாம் இருக்கு.
கோடாலிகள் வந்து இருக்கு.
அப்படி
அதே போல் வந்து பலருக்கு தெரியாத ஒரு விஷயம் டேப். எத்தனை பேருக்கு தெரியுமென்றது எனக்கு ஒரு கொமெண்டில் சொல்லுங்கள், சொல்கிறேன். அதே மாதிரி வந்து இந்த மாடுகளுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய சலங்கை வந்து இங்கே இருக்குது.
சலங்கை.
இந்த இது வந்து பெரிய பெரிய மாடுகளுக்கு வந்து அப்படியே கட்டப்பட்டிருக்கும். என்ன வேணும் என்றால் அந்த சத்தத்தில் வந்து கண்டுபிடிக்கிறது, வெங்கட மாடு வருது, எங்கட இது வந்து என்ன செய்யுதுன்றது. அதே போல் வந்து காம்பிச்சத்துக்கு பெரிய சைஸில் இருக்குது. இது வந்து கொத்து.
இங்கே மைப்போத்தல், பழைய காலத்து மைப்போத்தல், தொட்டு எழுதுகிற மைப்போத்தல். அது தொட்டு எழுதுறது.
இது வந்து இந்த இதுக்கு மை இருக்கும்.
அந்த காலத்தில் தொட்டு எழுதுறது.
அந்த மை வந்து இதுக்குள்ள இருக்கும். அப்படியே தொட்டுட்டு எழுதுறது. அது முடிஞ்ச டக்குன்ற அடுத்த இடம் எழுதுறது. அதே போல் வந்து இதான் அந்த கழுவிய
படிக்கலாம்.
படிக்கல்லி, பழைய படி.
படி எத்தனை கிலோ ஐயா?
ராத்தல் கணக்கு, ராத்தல் கிலோ இல்லை, ராத்தல் 4 ராத்தல்.
4 ராத்தல். 4 ராத்தல் என்று சொன்னால் எத்தனை கிலோ? அரை கிலோ.
2 கிலோவும் சொச்சம் வரும்.
சரி, மற்றது ஃபுட்பால் இருக்குது.
அப்படியே நேரே போகும். கீழே உரல்கள் அதுகளெல்லாம் பார்த்து.
அதோட முக்கியமான விஷயம் வந்து இந்த இதான் நாங்கள் பயன்படுத்தப்பட்ட அந்த காலையில் பயன்படுத்தப்பட்ட மாட்டு வண்டி. ஏன்னா இந்த கொண்டாட்டங்களுக்கு எல்லாம் அதிகமாக இதில் போயினோம். அதை விட தேங்காய் வியாபாரங்கள் இதில் நடந்திருக்குது நிறையவே. இது வந்து நல்ல ஒரு அலுமினிய கேத்து. வெயிட் மட்டும் கிட்டத்தட்ட எத்தனை ஒரு 3-4 கிலோவுக்கு மேலே வரும்.
ஓ, வரும்.
இது இப்போ கேட்டில் எல்லாம் இல்லையே எங்கள்கிட்ட. கேட்டில் எல்லாம் இப்போ எல்லாம் கிணறுல வைக்கிறது. அதே போல் வந்து புலான்னு சொல்கிறோம் நாங்கள். இது வந்து அந்த நாளில் வந்து கூழ் குடிக்கிறதுக்கு அல்லது சாப்பிட்றதுக்கு. இப்போவுமே வந்து இந்த கோயிலில் அந்த குளிர்ச்சி வந்துன்னு சொன்னால் இதை எத்தனை அதிகமாக பயன்படுத்துவோம் இல்லையா? அதே போல் வந்து சித்திரக்கஞ்சி. இது வந்து கப்பி, ரெண்டு கயிறு போடுற கப்பி வந்துருக்கு.
இது எரிப்பொறி.
ஆ, இருக்கு. இந்த எலிப்பொறி பேர் வந்து இந்த பீமன் பொறி.
பீமன் பொறி.
பீமன் பொறி என்ன சொல்கிறது. இதை வந்து பிரித்து போட்டு இதுக்குள்ளே வந்து சுற்றி வைக்கிறது. இதில் நிறைய பார்ட்ஸ்கள் வந்து இல்லை.
சரி, கொக்கோ சத்தகம்.
கொக்கோ இருக்குது. ஐயா என்ன இருக்கான்னா எண்ணெயெல்லாம் போட்டு பொலிசாக வச்சிருக்க பழுதாமல் இருக்கிறதுக்கு கிட்டத்தட்ட.
மரரை.
மர ரே வந்து இது வந்து தற்காலத்தில் பயன்படுத்தப்படுறது. இது வந்து அப்பையிலிருந்து நிறையவே வந்து பிரபலமான ஒரு இதாக இருந்தது. எல்லா கிட்டமே இருந்திருக்கும். இப்போ தான் நாங்கெல்லாம் பிளாஸ்டிக்கில் வச்சிருக்கிறோம். அதே போல் முக்கியமான ஒன்று வந்து
புனால் தண்ணியா இல்லை.
புனல். அதே போல் வந்து தோட்ட மம்பட்டியும் இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தோட்ட மம்பட்டி எடுக்கிறதே பெரிய ஒரு விஷயம். என்ன எடுக்கா?
ஆ, இது சும்மா மேலே மாட்டிக்கிறார்.
மேலே மடிக்கிறது இது.
ஆ, அப்படி பின்னுக்கு போகலாம். கீழக்கெல்லாம் அங்கே கிடக்கு, பார்த்து பார்த்து போங்க. ஆ.
ஐயாட்ட வந்து அந்த நிலை இந்த போத்தில் இருக்குது.
போகுது.
தண்ணி போத்தில் இருக்குது. அதை விட வந்து கூசாக்கள் வந்து உள்ளே இருக்குது. உள்ள காட்டுறீங்களா?
சாடி அங்கால கிடக்கு.
கூசாக்கள் வந்து அதே போல் வந்து இது வந்து சாடி. இந்த சாடியில் ஜாடி என்று சொல்கிறது.
ஜாடி, ஆ.
இந்த பொருட்கள், அதாவது வந்து இந்த தானியங்கள் வந்து போட்டு வைக்கிறது, பழுதடையாமல் இருக்கிறதுக்காக வந்து தானியங்கள் போட்டு வைக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டது.
ஆ.
அதே போல் வந்து மேலே வந்து ஒரு அளவு கட்டை கொண்டு வராங்க.
அரை புசல். அரை புசல், அரை புசல்.
புசல்.
ஓ, புசல்.
புசல் வந்து இது வந்து நெல் அளக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்டது.
ஆ, அரை புசல். இது ஆ, இது ஆறு போட்டால் தான் ஒரு மூட்டை.
அரை புசல்னு சொல்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறு
ஆறு புசல் போட்டால் தான் ஒரு மூட்டை.
ஆறு புசல் போட்டால் தான் ஒரு மூட்டை வரும்.
ஆறு, ஓ, ஆறு அரை புசல் போட்டால் ஒரு
அதே போல் வந்து இது அந்த முந்தி இந்த மெயின் சுவிட்சுகள் வந்து இங்கே வந்து இருக்குது.
பழைய காலத்தில்.
வெளியே அது வந்து இந்த செட்டப் வந்து இப்படி தான் கிடக்கு. ஐயோ,
போகணும் என்ன
நான் மாட்டோம் இல்லை, உருளுது ஐயா.
ஆ, அது நிமித்தலாம்.
சரி, ஓகே. அதே போல் வந்து இந்த இது வந்து சரி, முந்தி கரண்ட் போகிறதுக்கு வந்து பயன்படுத்தின அலுமினிய கம்பி.
இது ரேடியோ. அங்கால இங்கால கம்பி கட்டி போட்டு நடுவே பயிர் போட்டு ரேடியோ அந்த காலத்தில்.
நாங்கள் அது பிற்காலத்தில் வந்து என்னன்னாங்கன்னா அதை அந்த அண்டனாவாக பயன்படுத்தினாங்க எடுத்து வச்சு. ம். அதே போல் வந்து தூண்டிலுக்கு பயன்படுத்துகிறதா? எஸ்,
ஆ ஆ
தூண்டில். இது வந்து
சேஃப்டி இல்லை போல இதுல நிக்கிறது.
சரி, கீழே ஆட்டுங்க. இது இருக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லுரல் கருங்கல்ல வந்து செய்யப்பட்டிருக்கு. இந்த ஐயாட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. சில சில விஷயங்கள் வந்து காட்ட முடியலை, உள்ளுக்கெல்லாம் சேஃப்டி இல்லாமல் கிடையாது எங்களுக்கு. ஐயா, நான் வெளியாண்டு கதைப்புமா இருக்கா?
ஆ
வெளியாண்டு கதைப்புமா?
ஆ ஆ மற்ற அங்கால இரும்பு எல்லாம் பார்க்கலாம். அங்கால பழைய பொருட்கள் அப்படியே எடுங்க. சரி, இந்த அலுமாரிக்கை திறந்து எடுங்க, திறந்து பாருங்க.
அலமாரிக்கெல்லாம் இருக்கா?
ஓ,
இந்தா இதான் அந்த நல்ல வந்து இந்த பயன்படுத்தப்பட்ட பெரிய ஒரு வாளி ஒன்று இருக்கு.
பழைய காலத்து வாளிகள். வாளி இருக்கு.
பிக்கான் இருக்கிறது. ஐயோ,
இது பழைய பிக்கானா?
சரி. அதே போல இதுதான் ஐயா உண்மையிலேயே வந்து இதைத்தான் நிறைய விஷயங்களை வந்து சேர்த்து வச்சிருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் கடகம், கடகம் இந்த ஒவ்வொரு சைஸில் வந்து ஒவ்வொரு கடகங்கள் இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நெல்லுகள் வந்து கிள்றதுக்காக வந்து பயன்படுத்தப்பட்டது.
இது குப்பியாள்.
இது ஃபுல்லாக வந்து ஓலை இருக்கும். மேலே வந்து பிணையில மட்டை வந்து பயன்படுத்தப்படும். இது வந்து குப்பை அள்ளுறதுக்கு பயன்படுத்துறது. நம்ம காலத்தில் வந்து இந்த மாட்டு வண்டியில தான் குப்பையில் ஏற்றுறது. அதை ஏற்றுக்கு வந்து இதைத்தான் பயன்படுத்துவோம். கடகம் இருக்கு, பெட்டிகள் இருக்கு, நிறைய பெட்டிகள் வந்து எல்லாமே ஐயா வாங்கி வாங்கி வச்சிருக்கிறது எல்லாமே வந்து நிஜம் உங்கள்ட்ட அந்த இதுகள் இல்லையா?
என்ன?
கொட்டைப்பட்டிகள்.
அது இல்லை.
அது ஒன்றும் இல்லை.
இல்லை.
அந்த அப்படி நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து ஐயா வச்சிருக்கிறார்.
அது கடை பெண்ணு வாங்க கீழே இறக்கி. ஆ, கொஞ்சம் சரி சரிங்க. ஆ. கொஞ்சம் ஓடி விட்டாச்சுங்க.
கம்பி சிஸ்டம்.
ஆ.
சரியா, வெளியில போய் கலப்புமா?
ஓ, ரைட்டுங்க. கரப்பியல் அகப்பியல் எல்லாம் இருக்கு.
அப்படி சும்மா அவங்கள எடுத்துன்னு வந்தீங்கன்னா சரி.
கீழே ஆட்டுக்கட்டு எல்லாம் இருக்கு பாருங்க. அடிக்கிட்டு எடுங்க. கீழே இருக்கு பார்த்துருங்க.
அப்படி வாங்கோ.
ஆ ஆ.
தள்ளி விடுங்க.
அதெல்லாம் பயம்.
அப்படி நிற்போமா?
ஆ ஆ, வடிக்க அடி. ஆ, இதுக்கு கொஞ்சம் கூட கடத்தாச்சு கூட வேறியது.
ஐயோ, அப்ப எனக்கு தெரியும்.
ஆ ஆ, சரி போடுவோம்.
ஓ.
ஒருவர் போறங்க ஐயா.
ஆ.
பார்த்தீங்கன்னா ஐயா வந்து என்ன எப்படின்னா வடி சுட்டு இதுகள் வந்து காணிகளுக்கு வந்து விலங்குகள் வந்தால் துரத்துறதுக்கு வந்து பயன்படுத்தப்பட்ட பழைய நாளைய முறை.
ம்.
என்ன சொல்ல?
இதுல என்னென்ன செலவாகும் வெளிச்சம் இல்லாம? சரி. சரி, என்னென்ன எல்லாம் இருக்கலாம் சொல்லுங்க டக்குன்னு மழை மழை.
மூக்கு போனி.
இதோ மூக்கு போனி.
இது இங்கே.
நான் மூக்கு போனி.
சில்லறை காசுகள்.
ஐயாட்ட 25 இருக்கு.
10.
இல்லை, 25 தான்.
10.
10 வச்சிருக்காரு ஐயா.
5.
ஓகே, வேறு என்ன இருக்கு ஐயாட்ட? குத்து விளக்கெல்லாம் இருக்கு. இதுல குத்து விளக்கு. இதான் வந்து கறியல் பரிமாறுறது. இதுதானே அது கறியல் பரிமாறுறது இருக்கு. அதே வந்து அதுல இட்லி சட்டியா?
இட்லி சட்டி.
இந்த இதுகளுக்கு என்ன பேர்?
இது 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 வந்து இந்த குத்துக்கால் தட்டம் சொல்றது.
ம். குத்துக்கால் நம்ம என்னது பயன்படுத்துறாங்க?
இந்த சாமந்தியம் பண்டித்தல.
ஓகே. இந்த பெஞ்சால இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விபூதி ஸ்பந்தனங்கள் வைக்கிறதுக்கு, விபூதி ஸ்பந்தனங்கள் இதுகள் செய்கிறதுக்கு வந்து இது வந்து பன்னீர் கொண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தூக்கு குண்டு. இந்த மேசன் வேலை செய்தார்கள் வந்து அந்த நாளில் பயன்படுத்தினாங்க தூக்கு குண்டு. இது வந்து பித்தளை விளக்கு. இது வந்து கோணியல். இந்த இதுகள் என்ன ஐயா?
இது ஒரு கிண்ணங்கள், நெய்க்கிண்ணம், அந்த கிண்ணம், இந்த கிண்ணம் உண்டு.
பூசல் பயன்படுத்த. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா தேத்தண்ணியை ஊற்றுறதுக்கு வந்து கடவுளிச்சா முந்தி அதிகமாக என்ன ஐயா?
டீ அடிக்கிறது.
இப்ப இருக்கா இது?
இது இல்லை.
இது வந்து
பாசம் பூ பாசம் அது எல்லாம்.
இது வந்து பூவா. இப்ப எல்லாமே பிளாஸ்டிக் வந்தபடியா இது. அதே போல வந்து நிறைய
குத்துக்கால்.
காலத்துக்கு பிறகு பித்தளையில வந்து இருக்கக்கூடிய இதுக்குள்ள மட்டும்தான் எண்ணெய் கிடக்கும்.
விளக்கு.
இது வந்து திரி போடுறது. இதில் வந்து இப்படியே போடுறது. சரி, ஓகே. இங்கே பெரிய பெரிய தண்ணி ஊத்தி வைக்கிற பாத்திரம் எல்லாம் இருக்கு. அயன் பாக்ஸ் இருக்கு. இது என்னதுக்கு பயன்படுத்துனது ஐயா?
எல்லாருக்கும் பயன்படுத்தலாம். மா குழைக்கலாம், கொள்ளலாம், எல்லாம் செய்யலாம்.
இது மாக்குளைக்க நிக்காது.
நிலத்தில் நிற்கும்.
இப்படி வைக்கல அது ஆடும் இல்லை இப்படி.
சரி, சரி.
இப்படி ஆடும் இல்லை.
ஆடாது.
ஆடாது. சரி, ஓகே. நிறைய செம்புகள் இருக்கு.
இடிய போகிறேன்.
இடியப்பம் இல்லை, அந்த சரி, லெபர்ஜா போடுறது கொழுக்கட்டை.
கொழுக்கட்டமா போடுறது. Okay, okay. இது வந்து கொழுக்கட்டை அச்சு, வெள்ளை கொழுக்கட்டை கிடக்கு. இது வந்து பூட்டு, பித்தளை பூட்டு. இது வந்து தூக்குச்சம்பு. பார்த்தீங்கன்னா இதில் கை சட்டி என்று சொல்றது.
ஏய், சாப்பிடுங்க.
சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு. கப்பி.
ஒரு பவுன்.
சின்ன உரல். அதுல வந்து தோட்டச்செண்டு சொல்றது, அச்சு பலகாரம் சொல்றது. நாங்கள் தோட்டச்செண்டு சொல்லுவோம். சரி. இப்போ மூன்று விஷயம் புரியுது. சரி ஐயா, இந்த பொருட்கள் எல்லாம் வந்து எவ்வளவு காலமா சேர்த்து வச்சிருக்கீங்க?
இது jaffna இருக்குதானே, நம்ம இருக்கு வண்டியா.
எல்லாமே இருக்குது. எல்லாமே இப்ப நீங்கள் பராமரிக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமே பராமரிக்கிறதுன்றது வந்து, அது எப்படி பராமரிக்கிறீங்க?
இது ஒரு கிழமைக்கு ஒருக்கா துடைச்சி வச்சு பண்ணி வச்சிருக்கோம்.
இதனால வந்து இந்த களவாடுற தன்மைகள் எல்லாம் யாராவது வந்து கேட்கறது, எல்லாம் எடுத்துக்கொண்டு போறது.
அப்படியா? இதெல்லாம் சில பேர் இந்த காட்சிக்கு வேண்டி கொண்டு போவாங்க, கொண்டு தருவாங்க.
இந்த ஆர்வம் வந்து உங்களுக்கு பெற காரணம் என்ன?
ஆர்வம் இது நம்ம பொருட்கள் விற்கிறதுண்டா துண்டங்குழி தான் கேட்பாங்க. அது பார்க்க பொருளை சேர்த்து சேர்த்து வச்சுட்டா அது பிற்காலத்துக்கு உதவும் தானே. பார்ட்ஸ்கள் உதவும், அது எல்லாம் உதவும்.
இப்ப இந்த பொருட்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு பிறகு வந்து இதை யார்கிட்ட பாதுகாப்பு கொடுக்க போறீங்க?
இது அதுக்கேற்ற ஆட்கள் வருவாங்க. எங்களை பராமரிக்கிறவங்க வருவாங்க.
நீங்க அந்த இப்படியெல்லாம் வந்து சேர்த்து வச்சிருக்க உங்களோட சொந்தக்காரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து என்ன சொல்றாங்க?
எங்களுக்கு சொந்தக்காரர் என்ன அப்பங்க ஒன்றும் கேட்கறது ஒன்றும் இல்லை. அவை
சில பேர் சொல்லிவிடாம பிறகு வர வேலையில எல்லாம் எடுத்து குப்பையா வச்சிருக்காரு அப்படின்னு எல்லாம்
அப்படி சொல்லுவேன். அவை அபகரிச்சு கொண்டு போகிறதுக்காக.
கொண்டு போறதுக்கு.
வேறு என்ன?
இப்ப இதெல்லாம் சேகரிக்கிறதுக்காகவே தனியான கொட்டில வந்து போட்டீங்களா நீங்க?
இந்த கொட்டில் எங்கிட்ட முந்தி இருந்தது.
ம்.
இது வந்து வருங்காலத்து பிள்ளைகள் இதை பார்த்து ரசிக்கட்டும்.
இப்ப இதை பாக்குறதுக்கு வந்து இப்பத்திய தலைமுறை வந்து எவ்வளவு ஆர்வம் காட்டுது உங்களை பொறுத்தவரையில வந்து இப்ப வீடியோ எடுக்கிறதுக்காக மட்டும் தெரியணுமா அல்லது வந்து பார்க்கணுன்றதுக்காக?
பார்க்கறதுக்கு தான் கூடுதலாக பெருகணும்.
ம் ம்.
பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் தான் கூடுதலாக பெருகும்.
சரியா, நீங்க என்ன வேலை செய்யறீங்க?
இப்போ சும்மா தான் இருக்கிறோம்.
9 10 வந்து விவசாயம் செய்றீங்க தானே?
செய்கிறோம்.
விவசாயத்துல வந்து உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது இப்பத்திய எல்லாமே வந்து?
பரவாயில்லை, செய்யலாம்.
பரவாயில்ல.
ஆட்கள் உதவிகள் வேணும்.
ம் ம். விதைகளை பராமரிக்கிறது கூட மனைவியாட்ட சப்போர்ட் வந்து எப்படி இருக்கு?
அவையில வேலையில் அவையெல்லாம் கெடுதி செய்கிறார்கள்.
ம் ம். சரி, ஓகே. நீங்க நிறைய விஷயம் சேர்த்து வச்சிருக்கிறீங்க.
ஆ
இந்த இது வந்து இன்னும் நிறைய பேர் வந்து பார்க்கணும்.
ஆ
பார்க்கணும்ன்றது இப்போ நானே வந்து சொல்றேன். இந்த காணொலியை பார்க்குறாங்க நிறைய பேர் வந்து இதை பார்ப்பாங்க.
ஆ ஆ
இந்த இதே போல இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்க சேர்த்து வைக்கணும்ன்றது நாங்களும் வந்து ஆசைப்படுறோம்.
அது நல்லது.
சரிதானே ஐயா?
அதுக்காக தான் ஆர்வம் கொண்டு செய்கிறோம்.
இப்போ நிறைய தலைமுறைக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியாம இருக்கு.
ஓ
இது எப்படியாச்சும் இப்ப ஒரு எப்படியாச்சும் ஒரு ஒரு குறிப்பிட்ட சில தலைமுறையாவது கொண்டு சேர்க்கணும்ன்றது என்னோட ஆசையா இருக்கும்.
ஓ ஓ.
சரிதானே ஐயா? ஓகே, நாங்கள் மற்றொரு காணொலியை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஆ.